arutperumjothi arutperumjothi தனிப்பெருங்கருணை arutperumjothi எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்து. arutperumjothi arutperumjothi தனிப்பெருங்கருணை arutperumjothi.
ஐயா வணக்கம் ஐயா. arutperumjothi arutperumjothi தனிப்பெருங்கருணை arutperumjothi. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருபாதத்தை வணங்கி, வள்ளல் பெருமான் சென்னையிலே வாழ்ந்த காலம் 1825 1858 33 ஆண்டு காலங்களில் வள்ளல் பெருமான் இறைவன் மீது அதிக பற்று கொண்டு கந்தக்கோட்டம், திருவொற்றியூர், பாடி திருவள்ளிதாயம், திருமுல்லை வாயில் ஆகிய சிவ ஆலயங்களில் நிறைய பாடல்கள் பாடியுள்ளார். பெருமான் பாடிய 6000 பாடல்களில் பெரும்பான்மையான பாடல்கள் இந்த 5 திருமுறையும் இந்த திருஅருட்பா சென்னையிலே எழுதப்பட்டது. இந்த பாடல்களில் வள்ளல் பெருமான் பாடி வர காலங்களில் இந்த வேசர்பாடி வழியாக இந்த மண்ணை வந்து அடையும் பொழுது பெருமானுடைய திருப்பாதத்தை நாகம் ஒன்று வந்து ஐயா காலை சுத்திக்கிட்டதாகவும், சுற்றிய நாகத்தை கண்டு கூட வந்த அன்பர்கள் பயந்து ஓட, பெருமானார் யாரும் பயப்படாதீங்க, தன்னுடைய கர்ம வினையின் காரணமாக இந்த பிறவி எடுத்து அது முக்தி கேட்பதற்காக நம்மிடையே வந்திருக்கிறது சொல்லி அந்த நாகத்திற்கு அருளாசி வழங்கிய சிறப்பு பெற்ற இடம் இது. ஒரு காலகட்டத்தில் ஐயா கூட இருந்த சீடர்கள் ஒருவரான மகாவித்வான் திருமயிலை தணிகாச்சல முதலியார் ஐயா அவர்கள் அவர் சரித்திர குறிப்பில் இந்த இடத்தை குறிப்பிட்டிருக்காரு. இது அந்த காலத்துல ஐயா கூட இருந்தவங்க வள்ளல் பெருமான் சென்னையிலிருந்து சிதம்பரம் போய் அப்புறம் வடலூரில் வந்து மேட்டுக்குப்பத்தில் ஐயா ஒளிதேகம் பெற்ற பிறகு ஒளிதேகம் அடைந்தார் என்ற thagaval தெரிந்தவுடன் வள்ளல் பெருமான் எங்கெல்லாம் இருந்து பாடல் பாடினாரோ அருளாசி வழங்கினாரோ நாகம் பணிந்து அருளாசி பெற்ற இந்த இடத்தில் வள்ளல் பெருமானுக்கு விளக்கேற்றப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் வள்ளல் பெருமான் கூட இருந்த சீடர்கள் ஒருவரான திருமயிலை தணிகாச்சலம் முதலியார் ஐயா அவர்கள் அவருடைய சரித்திர குறிப்பில் இந்த ஐயா நின்ற இந்த இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அன்று இருந்த பக்தர்கள் ஐயா மேட்டுக்குப்பத்திலே ஒளிதேகமான பிறகு இங்கே விளக்கேற்றி வழிபாடு பண்ணும் பொழுது திருவிலங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்கு என்ற பாடலை பாடி வள்ளல் பெருமானை வணங்கி நின்றிருக்கிறார்கள். அந்த காலம் தொட்டு இன்ற வரை இந்த பாடல் முழுமையாக பாடப்பெற்று இங்கே வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து இது கொட்டகையாக இருந்த இடம். இது கொட்டகையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணும் பொழுது இது ரயில்வேக்கு அருகாமையில் உள்ள இடம்னால இது சுற்றி வீடுகள் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல விளக்கேற்றி வழிபாடு பண்ணாங்க, கொட்டகையாக இருந்தது. இப்போ ஒரு கட்டடமாக கட்டப்பட்டு மாதம் மாதம் பூச நட்சத்திரத்தை அன்று வள்ளல் பெருமானுக்கு அவருக்கு அருளிய மகாமந்திரம் இங்கே 1 மணி நேரம் சொல்லப்பட்டு வள்ளல் பெருமானுக்கு திருக்குட நீர் அபிஷேகம் செய்யப்படும். அதன் பின்பு அவருக்கு வாமஜோதி சோமஜோதி என்கின்ற அந்த 12 வகை ஜோதிகளை இங்கு நாங்கள் காண்பிக்கின்றோம். அதே மாதிரி பௌர்ணமி தினங்களிலும் அதே மாதிரி மாலை நேரங்களில் ஐயாவுக்கு இந்த மகாமந்திர பஜனை நடைபெறும். அப்புறம் வேலைக்கிழமை குரு பூஜை, அது சிறப்பாக ஒவ்வொரு வேலைக்கிழமையும் ஐயாவுக்கு நாங்கள் குரு பூஜை செய்து வரோம். அனுதினமும் காலை பொதுமக்களுக்கு வழிபோக்க இருக்கிறவங்களுக்கு குடிக்க தண்ணீர், ஐயா சொன்ன ஜீவகரன் படி காலை அவங்க இட்லி, வடை, சாம்பார் ஆகிய உணவுகள் காலைல வழங்கப்படுது. மதிய நேரங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒயிட் ரைஸ், குழம்பு, பொரியல், ரசம் வழங்கப்படுகிறது. இது நம்ம பகுதியில் உள்ள வியாசர்பாடி மக்கள் எல்லாம் சேர்ந்து தங்களால் முடிஞ்ச காணிக்கைகளால் கொண்டும் இங்கே அமைந்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பணி அங்கே சிறப்பாக செஞ்சுட்டு வரோம்.